இந்தாக்கா அஞ்சு ரூபாய். இன்னைக்கு சமையல் ஏ கிளாஸா இருக்கணும். திருப்தியா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
ஏது தம்பி இவ்வளவு பணம்
சம்பாதிச்சேன். இன்னைக்கு பாரு, ஒரு பெரிய முதலாளியே நம்ம வண்டியில சவாரி வந்தார்.
அதுக்கு இவ்வளவு பணமா கொடுத்தாரு?
சும்மா கொடுப்பாரா? எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சவர்.
யாரு தம்பி அவரு?
அவர் வந்து சேலத்துல ஒரு பெரிய ஃபேக்டரிக்கு முதலாளி.
கண்ணாடி ஃபேக்டரியா?
ஆ ஆமா.
தம்பி இந்த இந்த பணத்தை அவரிடமே கொடு.
என்னக்கா
நமக்கு நியாயமா சேர வேண்டிய கூலி மட்டும் வாங்கிட்டு வா.
என்னக்கா இது? என் மேல பிரியப்பட்டு கொடுத்தாருக்கா?
அவங்க பெரிய நமக்கு வேண்டாம். ஈவு இரக்கமற்ற கொடும்பாவின் அதிகாரத்திலே ஆயிரக்கணக்கான பேர் சிக்கி சித்திரவதைப்படுறாங்க. அது சீர்திருத்தம் செய்யாத சீமா இங்கே வந்துதான் தான தர்மம் செய்யறாரா?
என்னக்கா இப்படி பேசுற? கொஞ்சம் மெதுவா பேசுக்கா. நம்ம வண்டியில தான் உட்கார்ந்து இருக்காரு, அவர் காதுல விழ போகுது.
தாராளமாக விழட்டும். ஏழை அழுத கண்ணீர் கூறிய வாழ் போல. அதை மறந்து விட்டவங்க காதலை இந்த ஏழை சொல் அம்பு போல பாயட்டும்.
அடாடாடாடா, அவர் ரொம்ப நல்லவருக்கா.
நல்லவரா இருந்த அந்த நாசக்கார மேனேஜர் ஏன் அங்கே இருக்கிறான்?
என்னக்கா அது? எதா இருந்தாலும் நேர்ல அவர்கிட்ட கேட்கலாம். இப்ப என்ன கேட்கணும் சொல்லு, நானே கேட்டு பதில் சொல்றேன்.
அப்படியானால் கேள். முதலாளி வாழவும் நாடு செழிக்கவும் பாடுபடுகிறானே தொழிலாளி, அவன் துயர் துடைக்க துப்பில்லாத முதலாளி இருந்தென்ன போய் என்ன என்று கேள். பாடுபட்டு பிழைக்கும் பெண்ணுக்கு கற்பில்லையா? அவள் மனதிற்கு பிடித்த மணாளனோடு வாழ வழி இல்லையா? இதற்கெல்லாம் குறுக்கே நின்று கெடுக்கும் பாதகம் தான் உங்கள் ஃபேக்டரிக்கு மேனேஜரா என்று கேள்.
கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பாதகனும் போய்விட்டான், என் பைங்கிளியும் கிடைத்து விட்டான்.
நீங்க நீங்க
என்ன தெரியும்
தம்பி, இதோ உங்க அத்தா. உங்க அத்தா.
என்னக்கா, இவர் தான் முதலாளி. நீ யாரும் நினைச்சிட்டு உளறாத. நீங்க உட்காருங்க முதலாளி. உட்கார்றதுக்கு கூட வசதியான இடம் இல்லையே.
இல்ல தம்பி, இவர்தான் உங்க அத்தா.
அட இல்லக்கா, உனக்கு பைத்தியம் தான் முடிச்சிருக்கு. நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்க முதலாளி.
உனக்கு தெரியாது தம்பி, இவர்தான் உங்க அத்தா.
அடாடா, எனக்கு தெரியாதாக்கும். இவர் தான் முதலாளி, பேரு வசந்த.
இல்ல
வள்ளி, பூங்காவனம் தான் உன் தம்பியா?
ஆமா.
உனக்கு முன்னால உன் தம்பி தான் எனக்கு பழக்கம்.
ம்,
நீங்க தான் எங்க அத்தானா?
என் தம்பிய நல்லா ஏமாத்திட்டீங்க போல இருக்கே, முதலாளின்னு வேஷம் போட்டு.
இல்ல இல்ல, உன்னைத்தான் ஏமாத்திட்டேன், தொழிலாளின்னு வேஷம் போட்டு.
அப்போ
நான் தான் தொழிலாளி வரதனாக வந்த முதலாளி வசந்தன்.
எனக்கு மயக்கமே வருது.
பூங்காவனா, உன்னாலதான் நான் தொழிலாளியா மாறி எத்தனையோ துன்பங்களை கண்டேன், அனுபவிச்சேன். அத்தோட இந்த தோகை மயிலையும்
அத்தா, இதுதான் நீங்க செய்து காட்ட போறேன்னு சொன்ன அதிசயமா?
அதிசயம்தான் அவதியா போச்சே. சரி, நாம உடனே சேலத்துக்கு புறப்படலாம். ரயில்ல போகும்போது எல்லா கதையும் சாவகாசமா சொல்றேன். ஆமா, மாமா எங்க?
உங்களை தேடி எங்கெங்க அலையறாரோ?
எப்படியாவது அவரை கண்டுபிடிக்கிறேன். சரி, நாம உடனே இப்ப புறப்படலாம்.